கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருஷத்தின் ஆரம்ப நாட்களில் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து உங்களையும் என்னையும் அருமையாக வழிநடத்தி கொண்டு வருகிறார். தேவன் கடந்த காலங்களில் எல்லாம் நம்மளை வழிநடத்தி வந்த அந்த பாதைகளை உணர்ந்து அவருடைய நாமத்தை எல்லாரும் சேர்ந்து பாடி துதித்து மகிமைப்படுத்துவோம். எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவே. அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே நேசிக்கிறே. அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே நேசிக்கிறே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, அன்ப அன்பராமேசுவை பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, அன்ப அன்பராமேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் அத்தனை அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவே. அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே உயர்த்திடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, அண்ணல் அண்ணலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. சென்ற காலம் முழுவதும் காத்தாரே ஓ சேதமும் அணுகாமல், சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கின்றும் சுகபலன் அளித்தாரே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, அண்ணல் அண்ணலாம் இயேசுவை பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே.
இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவே. எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவே. அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே நேசிக்கிறே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. எத்தனை நன்மைகளையும் எத்தனை மேன்மைகளையும் எத்தனை ஆசீர்வாதங்களையும் கடந்த நாளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ராஜா செஞ்சிருக்கிறார். அவரை போல ஒரு நல்ல தெய்வத்தை இந்த பூமியில நீங்க பார்க்க முடியுமா? உங்க வாழ்க்கையில தனிமையான சூழ்நிலைகள்ல நீங்க தவித்து கொண்டிருந்த நேரத்திலெல்லாம் கடந்த நாட்களில வந்து ஆதரவா இருந்தாரே, பாதுகாத்து வழி நடத்தினாரே, அவருடைய மகா பெரிய அன்பு எவ்வளவு பெரிதென்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அதை யோசித்து பார்த்தா நம்மளால நன்றி சொல்லாம இருக்கவே முடியாது. எண்ணில் அடங்காத நன்மைகளை அவர் செய்த தயவுக்காக நன்றி அப்பா. புதிய ஆண்டை காண செஞ்சிருக்கீங்களே, இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களை மேன்மையாய் நடத்தப் போகிற கிருபைகளை நினைத்து எங்கள் ஆண்டவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனத்திலே தேவன் ஒரு வாக்குத்தத்தமாக இந்த வார்த்தையை நமக்கு சொல்லுகிறார். என்ன வார்த்தையை சொல்லுகிறார் பாருங்கள். கர்த்தர் நம்மை எப்படி நடத்துகிறாராம்? நித்தமும் நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த வருஷத்திலே நீங்கள் பெரிய கனவோடு, பெரிய எதிர்பார்ப்போடு இந்த 2024வது வருஷம் என் வாழ்க்கையில் எப்படி இருக்க போகிறது என்கிற ஒரு பெரிய கேள்வியோடு அல்லது ஒரு பெரிய திட்டத்தோடு இந்த வருஷத்தை நீங்கள் தொடங்கி இருக்கலாம். கடந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான பாடுகள், வேதனைகள், மரண பள்ளத்தாக்குகள், இன்னும் பலவிதமான குறைவுகளிலே நீங்கள் குறைவுபட்டு எந்த நிலையிலும் மேலே ஏறி வர முடியாத அளவுக்கு தாழ நீங்கள் தள்ளப்பட்ட நிலைமையில இருந்தீர்கள் என்றால், கர்த்தர் இந்த 2024 வருஷத்தில் உங்களை ஆண்டவர் கரம் பிடிச்சு தூக்கி எழுப்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் நித்தமும் உன்னை என்ன செய்வாராம், நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மகா வறட்சியான காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறதாக இருக்கலாம். நமக்கு நன்றாக தெரியும், ஆண்டவராகிய கர்த்தர் எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாய் போவதற்கு முன்பதாக ஆண்டவர் என்ன செய்தார்? யோசேப்பை முன்கூட்டி அங்கே அனுப்பினார். அங்கே அனுப்பி ஆண்டவர் யோசேப்புக்கு ஒரு சொப்பனத்தை, பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை காட்டி, அந்த சொப்பனத்தில் பார்த்தீங்கன்னா 7 வருஷம் செழிப்பான வருடமும் 7 வருடம் பயங்கரமான வறட்சியான வருடமும் வரப்போகிறது என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்தை காண்பித்து அதை யோசேப்பின் மூலமாக அதற்கு விளக்கம் கொடுத்து, அந்த பெரிய வறட்சியான காலங்களில் இஸ்ரவேல் ஜனங்களை, குறிப்பாக அந்த யோசேப்பினுடைய குடும்பத்தாரை கானான் தேசத்திலிருந்து எகிப்துக்கு கொண்டு சென்று அங்கே அந்த பஞ்சத்தில் அவர்கள் மரித்து போகாதபடிக்கு அவர்களுக்கு ஆகாரம் உண்டாகும்படிக்கு அந்த எகிப்திலே வைத்து ஆண்டவர் பராமரித்த சம்பவங்களை நம்ம வேதத்திலே பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய ஜனம் ஒருபோதும் வறட்சியான சூழல்ல இருப்பதை கர்த்தர் விரும்பவே இல்லை. ஒருவேளை உங்க வாழ்க்கையில வறட்சி வந்திருந்தாலும் கூட ஆண்டவர் உங்களை அந்த வறட்சியின் நடுவில் நித்தமும் நடத்துவார். உங்களுக்கு தெரியுமல்லவா, கொரோனா காலங்களில் தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளவு பேர் இந்த உலகத்தில் எவ்வளோ அழகாக ஆண்டவரால் போஷித்து நடத்தப்பட்டார்கள். கடந்த 2023 கடைசி வாரத்தில் பெரிய ஒரு வெள்ளம் தூத்துக்குடி மாவட்டத்தை சூழ்ந்து கொண்டது. நாங்கள் இருந்த குடியிருப்பு பகுதி, எங்களுடைய ஆலயம், இன்னும் எந்த இடத்துக்கும் போக்குவரத்து செய்ய முடியாதபடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 தினங்கள் முடக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எந்த ஒரு ஆகார பொருட்களும் கடைகளில் வாங்க முடியாத அளவுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டு போனது. ஆனால் அந்த நாட்களில் ஆண்டவருடைய வழிநடத்தலை மிகவும் அற்புதமாய் காணும்படிக்கு தேவன் உதவி செய்தார். இது போலவே தேவனுடைய ஜனம் எங்கேயுமே வறட்சியாக இருப்பதை கர்த்தர் அனுமதிக்காமல் தேவன் அவர்களை நித்தமும் நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த 2024 தேவன் உங்களை நித்தமும் நடத்தி உங்களை மகா வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி எலும்புகளை நிணமுள்ளதாக்கி நீங்கள் நீர்ப்பாய்ச்சன தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் அதற்கு ஒரே ஒரு காரியம் நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவருடைய வழிநடத்தலை நம்ம பெற வேண்டும். கர்த்தர் காண்பிக்கிற பாதையில் நீங்கள் போனால் மட்டும்தான் அந்த வறட்சிக்கு நீங்கள் தப்ப முடியும். எகிப்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அல்லது யாக்கோபினுடைய பிள்ளைகளை ஆண்டவர் அழைத்து கொண்டு போனதுனால தான் அவங்க தப்பித்து கொண்டாங்க. அவங்க கானானிலே தங்கியிருந்தாங்கன்னா அவங்க வறட்சியில் மரித்து போயிருப்பாங்க. உங்களை ஆண்டவர் என்ன பாதை காண்பிக்கிறாரோ அந்த பாதையில் நீங்கள் நடக்கணும், அவருடைய வழியில் நடக்கணும். அவர் சொல்லுகிற காரியங்களை நீங்கள் செய்து அதன்படி நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை என்னை ஆண்டவர் நித்தமும் நடத்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாட்களில் எங்களை ஆண்டவர் அருமையாக நடத்தப் போகிறீர். வறட்சியான காலங்களிலையும் எங்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்கப் போகிறீர். எங்களை நித்தமும் நடத்தப் போகிறீர். இந்த வார்த்தையை கேட்கிற யாராகிலும் வறட்சியான சூழ்நிலை இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால் இயேசுவின் நாமத்தில் அவர்களுடைய வறட்சி நீங்க கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.